அனைவருக்கும் வணக்கம். ஜாதி படம் எடுத்தாதான், ஜாதி படங்களை எடுத்தால்தான் தியேட்டருக்குள் கூட்டம் வரும் என்பதை உடைத்திருக்கிறான் சாமானியன். முதல் முறையாக தைரியத்தை தயாரிப்பாளர்களுக்கு வர வைத்திருக்கிறது இந்த படம். எல்லாருமே இன்னைக்கு ஒரு இடத்துல மாட்டிட்டு முழிக்கிறோம். கடன், கடன் படாத நாடே இன்னைக்கு கடன். இன்னைக்கு வந்து திராவிட தமிழக அரசோட கடன் வந்து 8.75 லட்சம் கோடி. இன்னைக்கு தமிழ்நாடு மாட்டிக்கிட்டு இருக்கு, இந்தியா மாட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு தனி மனிதன் மாட்டிக்கிட்டா, அரசாங்கம் மாட்டிக்கிட்டா இன்னொரு அரசாங்கம் காப்பாற்றி விடும். ஆனால் ஒரு தனி மனிதன் கடனில் மாட்டிக்கிட்டா, பேங்க்ல மாட்டிக்கிட்டா, பஜாஜ்னு ஒன்று, அதே பஜாஜில் தான் போய் செட்டை போட்டு படம் எடுத்துருக்குறாங்க.
அவங்களுக்கு யாரோ ஒரு நபர் வந்து நேற்று வந்து இந்த மாதிரி மூவி இப்போ பண்ணுறாங்கன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
நிச்சயமாக சமூகத்தில் திரையரங்குகள் விழிப்புணர்வை தர வேண்டும். இப்போ இங்கே ஒரு 90% ஆளுங்க கடனில் இருப்போம். ஏன்னா எல்லாருக்குமே பிரச்சனைங்க. ஆனால் யாருக்குள்ளேயும் ஜாதி கிடையாது. இப்போ நீங்கள் என்ன ஜாதி நான் கேட்டேனா? நீ என் ஜாதியை கேட்டால் நீங்கள் வந்து மைக் வச்சுருக்கீங்க. அப்போது சினிமாவில் ஜாதி வேண்டாம் அப்படின்றத நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஆனால் கடனில் மாட்டிக்காதீங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய பொறுப்புணர்வு படங்க. இந்த மாதிரி கதைங்களை செலக்ட் பண்ணி நடிக்கணும், தேர்ந்தெடுக்கணும். இதற்காக திரு மதி என்பவர் என்னுடைய 5 வருட நண்பர். அவர் சினிமாவில் நல்ல படம் மட்டுமே எடுக்கிறதுக்காக ஒரு மனுஷன் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒவ்வொரு படத்துலையும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி இந்த படத்தில் மக்களுக்கு தேவையான கருத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரியான படங்கள் தான் எடுக்க வேண்டுமே தவிர ஜாதியை சொல்லி எனக்குள் பிரிவினையை ஏற்படுத்துபவர்கள் திரையுலகில் மட்டுமல்ல சமூகத்துக்கு அவர்கள் தவறானவர்கள்.
Okay sir. Sir sir sir.
வாங்க சார், மதி சார்.